யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நபியை இந்த மக்களை அழையுங்கள். எப்படி அழையுங்கள் தெரியுமா? யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவம் செய்து தங்களுடைய ஆத்மாவுக்கு எதிராக வீண்விரயம் செய்தவர்கள், அதாவது தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நிராசை அடைய வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம். ஏனென்றால் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ஷிர்கா மன்னிப்பான், குஃப்ரா மன்னிப்பான், நிஃபாக்கா மன்னிப்பான். என்ன பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். ஜமீஉ துனூப் என்று ஆமான லஃப்ஸை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்திருக்கிறான். எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ஆனால் மௌத்துக்கு முதல் தௌபா செய்து விட வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எப்போது மௌத்து வரும் தெரியாது. எனவே ஒவ்வொரு செகண்டும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு ஸ்பெஷல், அந்த முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, தூபு இலல்லாஹி வஸ்தக்ஃபிரு, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து அவனிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள். ஃபஇன்னி அதூபு இலல்லாஹி ஃபில் யௌமி மிஅத மர்ரா, நான் ஒரு நாளைக்கு 100 தடவைகள் அல்லாஹ்விடம் தௌபா செய்கிறேன். அல்லாஹு அக்பர். சில சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், சகோதரர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு மஜ்லிஸிலே நாங்கள் உட்கார்ந்திருப்போம். இப்போ மஜ்லிஸில் ரசூலுல்லாவோடு உட்கார்ந்திருந்தால் ஹீரோ யாரு? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். சஹாபாக்கள் நம்மை போன்று ஒருவரை உட்கார வச்சுட்டு சும்மா பேசிட்டு இருக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து எல்லாரும் சைலண்டா இருப்பாங்க. அப்ப இடையில இடையில பேச வேண்டியது யாருன்னா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தான். அப்படி ஒரு மஜ்லிஸில் அவர்கள் உட்கார்ந்தால் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலை என்று 100 தடவைக்கு மேலே சொல்வார்களாம். லா ஹவ்ல வலா.
ஒரு மஜ்லிஸில் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருக்கும் போது 100 தடவைகளுக்கும் அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலை என்று சொல்வார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மஜ்லிஸில் 100 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இது போக அவர்களுடைய தொழுகை எடுத்து பாருங்கள். தக்பீர் கட்டியதும் பெரும்பாலும் ஃபர்து தொழுகைகள் என்ன ஓதுவாங்க? அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய, அது இஸ்திக்ஃபார். ருக்குல சப்பிஹ் இதா ஜா நஸ்ருல்லாஹ் சூரா இறங்கிய பிறகு ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்ற அந்த வசனம் இறங்கிய பிறகு சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்பதை ஓதாமல் விடுவதில்லை. ருக்குல சுபஹான ரப்பியல் அஸீம் ஓதிய பிறகு சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்று சொல்வார்கள். சுஜூதுல சுபஹான ரப்பியல் அஅலா என்று சொன்ன பிறகு அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. யாருக்கு பாடம் இது? யாராவது பாடமானவங்க சொல்லுங்க. ரஷீத் பாய்
கூட சொல்றதா சஜ்ஜாத்.
அதையும் சொல்லுவாங்க. சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்பதையும் சஜிதாவில் சொல்லுவாங்க. அதே போன்று அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி குல்லஹு, யா அல்லாஹ் என்னுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. திக்கஹு வஜில்லஹு, அதுல நுணுக்கமானது வெளிப்படையானது. அவ்வலஹு வ ஆஹிரஹு, ஆரம்பத்தில் செய்தது இறுதியில் செய்தது. சிர்ரஹு அலானியத்தஹு, ரகசியமாக செய்தது பகிரங்கமாக செய்தது அனைத்தையும் மன்னிப்பாயாக. பிறகு நடியிருப்புக்கு வருவாங்க. நடியிருப்பில் என்ன சொல்லுவாங்க? ரப்பிக்ஃபிர்லி ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி. பிறகு அத்தஹியாத்தில் உட்காருவாங்க. அத்தஹியாத் ஓதி முடிஞ்சு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கப்ர் என்பதை ஓதி முடிந்த பிறகு அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து வமா அஸ்ரஃப்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி வ அன்தல் முகத்திம் வ அன்தல் முஅக்கிர் லா இலாஹ இல்லா அன்த். இஸ்திக்ஃபார் ஃபுல்லா. சலாம் கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்க? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர், ஆஹிருல் அம்பியா அவ்வலு மன் யத்ஹுலுல் ஜன்னah, இறுதி தூதர் முதலில் சுவர்க்கம் செல்லக்கூடியவர், சையீதுல் அம்பியா என்ற சிறப்பு பெற்றவர், இவ்வளவும் பொருந்திய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு இஸ்திக்ஃபார் செய்தார்களாக இருந்தால் நம்மை போன்ற பாவிகள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு வேகமாக அவனுடைய மக்ஃபிரத்தை நாடி போக வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற பலவீனத்தை நீங்கள் பார்க்கலாம். நாம் செய்கிற தவறை ஏற்றுக்கொள்ள ரெடி இல்லை. நாம் செய்யக்கூடிய பாவத்தை ஏற்றுக்கொள்ள நம்ம தயாராக இல்லை. நியாயப்படுத்துவதில் தான் நாம் கவனமாக இருப்போம். இப்ப என்னிடம் ஒரு தவறை காணுகிறீர்கள். உதாரணமாக நான் தாடியை வலித்திருக்கிறேன் என்று வையுங்கள். என்னிட்ட வந்து, ஏன் ஷேக் நீங்க தாடியை வலிச்சிட்டு இருக்கிறீங்க, இது ஹராம் தானே, நான் என்ன சொல்லணும்? ஜஸாக்கல்லாஹ் ஹைர், துவா செய்யுங்க, நானும் கவலைப்படணும், அல்லாஹ் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். நான் என்ன சொல்லுவேன்? தாடி வலிக்கலாம், அதுக்கும் ஆதாரம் இருக்கு, போய் உட்கார்ந்து ஆதாரம் தேடுவேன். இல்லைண்டா ஒரு மௌலவியை காட்டுவன், இந்த மௌலவி தாடி வலிச்சிருக்கார், அல்லது இந்த ஷேக் இந்த ஆலிம் தாடி வலிப்பது கூடும் என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார். இதுதான் நம்முடைய நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாருமே நம்மிடத்தில் மற்றவர்கள் தவறுகளை சுட்டிக்காட்டும் போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை நாம் இல்லை. இடதுகையால குடிச்சிட்டு இருக்கும் போது, சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது யாராவது வந்து இடதுகையால சாப்பிடாதீங்க பாயின்னு சொன்னா அப்படியா வலதுகைக்கு மாறுற நிலையில இல்லை. என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்கிற ஈகோ தான் அங்கே வந்து நிற்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிற ஒரு மனிதன், ஒரு முஃமின், தான் செய்கிற தவறுகளை யார் சுட்டி காட்டினாலும் சுட்டி காட்டாவிட்டாலும் தவறு என்பதை அவன் உணர்ந்து அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின்பால் போட்டி போட்டு செல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே நமக்கு வலியுறுத்துகிறான். சஹாபா பெருமக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். சஹாபாக்கள் மத்தியிலும் தவறுகள் நடந்தன. அந்த தவறுகளில் அவர்கள் பிடிவாதமாக இருக்கவில்லை, நியாயப்படுத்தவில்லை. உடனடியாக அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின்பால் ஓடி வருகிறார்கள்.